வணக்கம். நாளுக்கு நாள், நிமிடத்திற்கு நிமிடம் பதட்டமாயிட்டே இருக்கக்கூடிய பல்லடத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பல்லடம் அருகே புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது குடிபோதையில் இருந்த இரண்டு தரப்பினருக்கும் இடையே தகராறில் வாலிபர் ஒருவர் பலியாகியிருக்காங்க. இதனால 5 பேர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவாகியிருக்கு. பல்லடத்தை அடுத்து இருக்கக்கூடிய அல்லாளபுரம் வாய்க்கால் மேடு பகுதியைச் சேர்ந்தவங்க தான் பிரவீன். இவங்களுடைய நண்பரான ஜஸ்டின் மற்றும் மற்ற நண்பர்களோட சேர்ந்து மது அருந்துவிட்டு புத்தாண்டை கொண்டாடிட்டு அதிகாலை ஆட்டோவில் வாய்க்கால் மேடு பகுதிக்கு திரும்பி வந்துட்டு இருந்தாங்க. அப்போது அந்த ஆட்டோக்கு முன் சென்ற அதே பகுதியைச் சேர்ந்த ஹரீஷ்மாறன், சூர்யா இவங்க 2 பேரும் இரு சக்கர வாகனத்தை தள்ளிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. இவங்க 2 பேருமே குடிபோதையில தான் இருந்திருக்காங்க. அப்ப ஆட்டோவில் வந்தவங்க தள்ளி போங்கடான்னு சொன்ன வார்த்தைக்காக இரண்டு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதுல பிரவீன் அவங்களுடைய நண்பரான மணிகண்டன், அருள், சுரேஷ் இவங்களுக்கு தொலைபேசி மூலம் ஹரீஷ்மாறன் தன்னை தாக்கிவிட்டதாக சொல்லி சம்பவ இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஹரீஷ்மாறனும் தன்னுடைய நண்பர்களுக்கு தொலைபேசி மூலம் பேசி மாயகிருஷ்ணன், ஹரிகிருஷ்ணன் இவங்க 2 பேரையும் வர சொல்லியிருக்காங்க. இரண்டு தரப்புக்கும் நடுவே வாக்குவாதம் முற்றியதால பக்கத்துல இருந்த இரும்பு ராடு, மரக்கட்டை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு தகராறு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல மணிகண்டன் ஹரிகிருஷ்ணனுக்கு பலத்த காயம் ஏற்பட்டுச்சு. இந்த தகவல் தெரிந்த பின் சம்பவ இடத்துக்கு உடனே வந்த பல்லடம் காவல்துறையினர் காயமடைந்தவர்களை மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. அங்க அவங்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கோவைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில அடிதடி வழக்காக இதை பதிவு செய்திருக்காங்க பல்லடம் காவல்துறையினர். விசாரணையை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த மணிகண்டன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க. இதனைத் தொடர்ந்து பல்லடம் காவல்துறையினர் இதை கொலை வழக்காக பதிவு செய்து ஹரீஷ் மாறன், சூர்யா இவங்களை கைது செய்திருக்காங்க. தலைமறைவாக இருக்கக்கூடிய மாயகிருஷ்ணனை தேடிட்டு வராங்க. அதே போல பிரவீன், ஜஸ்டின், அருள், சுரேஷ் இவங்க மேலேயும் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க. குடிபோதையில் வாய் தகராறுல ஆரம்பித்த பிரச்சனை உயிர் பலி ஆகியிருக்கிறதுங்கிறது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. புத்தாண்டு மகிழ்ச்சியாக கொண்டாடலான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த அமெரிக்க மக்களுக்கு பேர் அதிர்ச்சியாக துவங்கியிருக்கு. முதல் நாளே 3 பல்வேறு இடங்கள்ல ஏற்பட்ட விபத்துகள் மற்றும் தாக்குதல்னால பல உயிரிழப்புகளை ஏற்படுத்தி சோகமான நாளாக மாற்றியிருக்கு. அமெரிக்கால நியூ ஆர்லியன்ஸ் பகுதியில் கூட்டத்துக்குள்ள திடீர்னு ஒரு ட்ராக் உள்ள புகுந்ததுனால ஏற்பட்ட விபத்துல 15 பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. மேலும் 30க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ட்ராக் ஓட்டிட்டு வந்த ஓட்டுநர் பொதுமக்கள் கிட்ட கைத்துப்பாக்கி சூடு செய்ததாக அதிர்ச்சி தகவலும் கிடைச்சிருக்கு. இந்த சோகம் அடங்குவதற்குள்ள நியூயார்க்ல அம்யூசுரா ஈவெண்ட் ஹால் பகுதியில் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தால 11 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் லாஸ் வேகாஸ் பகுதியில் டெஸ்லா நிறுவனத்தைச் சேர்ந்த சைபர் ட்ராக் வாகனம் ட்ரம்பின் லா ஹோட்டலுக்கு வெளியில பயங்கர சத்தத்தோட வெடிச்சு சிதறியிருக்கு. இந்த வெடி விபத்துல ஒருவர் உயிர் இழந்திருப்பதும் பலர் படுகாயம் அடைந்திருப்பதும் தெரிய வந்திருக்கு. இப்படி ஒரே நாள்ல பல பகுதிகளில் ஏற்பட்ட இந்த விபத்துகளும் தாக்குதல்களும் மக்களுக்கும் காவல்துறையினருக்கும் அதிர்ச்சியையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பான விசாரணையில காவல்துறையினருக்கு பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைச்சிருக்கு. செய்திகளின் அடிப்படையில காவல்துறையினருக்கு நியூ ஆர்லின்ஸ் பகுதியில சந்தேகத்துக்குரிய நபர் ஒருத்தர் Ford F-150 Lightning electric வாகனத்தை கூட்டத்தை நோக்கி வேகமாக இயக்கிட்டு வந்திருக்கிறது தெரிய வந்திருக்கு. அதே போல ட்ரம்பின்லா ஹோட்டலுக்கு வெளியில நடந்த வெடி விபத்துல கார்ல சில வெடி பொருட்கள் இருந்ததாக தெரிய வருது. அதே போல நியூ ஆர்லின்ஸ் பகுதியில் ஏற்பட்ட ட்ராக் விபத்துல பொதுமக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய ஓட்டுநரை காவல்துறையினரால் சுட்டு கொல்லப்பட்ட நிலையில அவருடைய பெயர் ஷம்சுதீன் ஜாஃபர் என்பதும் அவர் தீவிரவாதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் ISIS அமைப்போட தன்னை தொடர்பு படுத்தி இவர் பதிவிட்ட வலைத்தள பதிவுகள் இணையத்தில் கிடைச்சிருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டு வருது. இந்த நிலையில தான் டெஸ்லா நிறுவனத்தின் CEO ஆன எலான் மஸ்க் நியூ ஆர்லியன்ஸ் மற்றும் லாஸ் வேகாஸ் சம்பவத்தில் சில தொடர்பு இருக்கும்னு சந்தேகப்படுறதா தன்னோட வலைத்தள பக்கத்தில் பதிவிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவங்களில் ஈடுபட்ட 2 வாகனங்களுமே டுரோ என்ற கார்களை வாடகைக்கு விடும் இணையதளம் மூலமாக வாடகைக்கு எடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்திருக்காங்க.
வெடிபொருட்கள் தவறான வாகனத்துல கொண்டு செல்லப்பட்டதால பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கதாகவும் இல்லட்னா பல உயிர்கள் சேதம் ஏற்பட்டிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3 அதிர்ச்சி சம்பவங்கள் தொடர்பாகவும் காவல்துறையினரால் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருது. இந்த சம்பவங்களை தீவிரவாதிகளோட சதி இருக்கலாம்னு சந்தேகப்படும் நிலையில இதுக்கு காரணமானவர்களை போலீசார் தேடி வந்துட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களுடன் இணைகின்றோம். நன்றி, வணக்கம்.